கத்தி குத்துப்பட்ட பாலாஜி டாக்டர் இப்போ சீரியஸாக இருந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறாராம். ஒரு சம்பவம் நடக்குது ஒரு இடத்துல. சம்பவம் நடக்குதுன்னா அதை வந்து நம்ம வந்து ஆராயாமல் எதுவும் பேசக்கூடாது. இப்போ விக்னேஷ் அப்படிங்கிற பையன் வந்து பாலாஜி என்கின்ற டாக்டரை போய் கத்தியில் குத்துறான். கிண்டியில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு ஹாஸ்பிட்டலில் கத்தியில் குத்துறான். ஏன் குத்துறான் கத்தியில்? எதனால் குத்துறான்? அவனை பைத்தியக்காரனா, மென்டலா? ஏன் குத்துறான்? தன்னுடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அந்த அம்மா சீரியஸாக இருக்காங்க. சமீபத்தில் அவங்க அப்பா இறந்துட்டார். அந்த அம்மா கொஞ்சம் வறுமை கோட்டில் இருக்கிறவங்க. போய் அட்மிட் பண்ணுறாங்க, சரி வரல. கேன்சர் இன்ஸ்டியூட்டில் அட்மிட் பண்ணுறாங்க. 90,000 ரூபாய் செலவு பண்ணுறாங்க. அதுக்கு மேலே செலவு பண்ண முடியல அவங்களால. ஏழைங்களுக்கு ஏதுங்க பணம் சொல்லுங்கள்? ஏழைகளுக்காக தானே அரசு மருத்துவமனை இருக்குது. அதன் பிறகு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு வராங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, சரி வரல. அப்புறம் எடுத்துன்னு போகிறாங்க, வேற ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போகிறாங்க. நாங்கள் பண்ணுறோம், ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஆனால் இது வரைக்கும் பண்ண ட்ரீட்மெண்ட்டில் அந்த அம்மாவுக்கு சைடு எஃபெக்ட்லாம் ஆயிருக்கு. அதனால் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ செலவாகணும்னா செலவு பண்ண முடியாது, அதனால் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க. இதுதான் அவுட்லைன். முடிஞ்சதுங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுற அந்த பையன், ஏற்கனவே இந்த பேஷண்ட்டை வந்து டாக்டர் பாலாஜி வந்து அதாவது துச்சமாக பேசுறது, மரியாதை இல்லாத பேசுறது, அந்த கேஸ் ஷீட் எடுத்து அடிக்கிறது, ஒரு நோயாளிகிட்ட அன்பாக பேசுறது கிடையாது. அந்த அட்டெண்டர்கிட்ட அட்டெண்டர் போய் கேட்டால் நீ டாக்டரா நான் டாக்டரா அப்படிங்கிறது. நீ தான் டாக்டரு, அவன் எப்படி டாக்டர் ஆக முடியும்? இது ஒரு கேள்வியா? பைத்தியக்காரத்தனமா இல்லை இந்த கேள்வி? ஏங்க பாதிக்கப்பட்டவங்க வந்து கேட்குறாங்க, எங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்குங்க, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துருங்க சொல்லுங்கள். கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அதை சொல்வதற்கு அந்த மருத்துவர் கடமைப்பட்டவர், அதை சொல்லணும். எரிஞ்சு விழுறது, ஆங்கிலத்தில் திட்டுறது, இதெல்லாம் என்ன பழக்கம் இது சொல்லுங்க? ஒரு மருத்துவர் அப்படின்னா இந்த உலகம் என்ன நினைக்குது? கடவுளா நினைக்குது. என்ன அந்த உயிரை காப்பாற்றுறவர். அதுவும் அரசு மருத்துவர்கள் அவங்க என்ன நினப்பு அப்படின்னா, நம்மளை விட்டால் யாருமே இல்லைடா அந்த நாட்டில், நம்ம தான் இவனுடைய ஹார்ட்டை நம்ம கிழிக்கிறோம், இவனுடைய மண்டையை நம்ம பொழுது ஆப்ரேஷன் பண்ணுறோம், நம்ம தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. தப்பு, அது நினைக்கவே கூடாது. நீங்கள் அரசு மருத்துவர், மக்களுக்காக பணிபுரிபவர்கள், மக்களுக்காக நீங்கள் சேவை செய்யணும், புரியுதுங்களா? சகிப்புத்தன்மை இருக்கணும். நீங்கள் கேட்பீங்க, ஆமாங்க நீங்கள் இப்படி பேசுங்க, நாங்கள் ஒரு நாளைக்கு 100 200 பேஷண்ட்டை பார்க்குறோம், எங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதுதான் உன் வேலை. இல்லைன்னா ரிசைன் பண்ணிட்டு லாரி டிரைவராக போயிடு. எதுக்கு நீ வந்து டாக்டராக இருக்கிற? பானிபூரி விற்கிறான், டெய்லி 2000 ரூபா சம்பாதிக்கிறான். சாயந்தரம் தான் வருவான், 6 மணிக்கு வருவான், 9 மணிக்கு போயிடுவான், 2000 ரூபாய் சம்பாதிக்கிறான். சம்பாதிச்சுட்டு போ. எதுக்கு நீ MBBS படிச்சு டாக்டர் வந்து கஷ்டப்படுற? கஷ்டப்படாத. மக்கள் வந்து கேட்டால் ஒழுங்காக பதில் சொல்லணும். ஆனால் அந்த காலம்லாம் மாறி போச்சுங்க. இப்போ வந்து டாக்டர் பாலாஜி குத்துப்பட்டார் அப்படின்றதுக்காக உடனே போராட்டம் வெடிக்குது. அதனால நான் வந்து குத்திட்டான் அது நியாயம்லாம் நான் சொல்ல வரல. ஏன் குத்தனான் அதை பின்னோக்கி பார்க்கணுமா வேண்டாமா? எதுக்கு குத்தனான்? உடனே போராட்டம், உடனே உடனே மாசப்பிரமணியம் ஒரு நல்வாழ்வுத்துறை அமைச்சர் போய் பேசி முடிச்சிட்டாருன்னு வச்சுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். என்ன பாதுகாப்பு? உங்களுக்கு என்ன பாதுகாப்பு வேணும்? யாருக்கு யார் பாதுகாப்பு கொடுக்க முடியும் சொல்லுங்க? இந்த உலகத்துல யாருக்கும் யாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. உன் தலை போகுதுன்னா போயிடும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அது மெஷின் கன்று வச்சிருந்தாலும் சரி, அது வந்து AK-47 வச்சுக்கின்னு இருந்தாலும் சரி, போகிற உயிர் போயிடும், அதை தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் சொல்கிறீங்க வாஸ்தவம், டாக்டர்களுக்கு கஷ்டம் இருக்கு இல்லைன்னு சொல்ல, ஆனால் அந்த சகிப்புத்தன்மையோடு நடந்துக்கணும். நான் இல்லாமை இயலாமை, இல்லாமை என்பது வேறு, இயலாமை என்பது வேறு. இது ரெண்டுமே ஒரு மனுஷங்கிட்ட இருந்தால் என்ன பண்ண முடியும்? அவன் என்ன பண்ணுவான்? உங்ககிட்ட அடிமையாக கிடப்பான். நீங்கள் சொல்கிறது தான் வாக்கு அப்படின்னும் பொழுது நீங்கள் அந்த பேஷண்ட் எப்படி நடத்தணும்? அன்பா ஒரு வார்த்தை, மருந்தே கொடுக்க வேணாங்க, நீங்கள் ஒரு அன்பாக பேசினா போதுங்க. நாளைக்கு சாக வேண்டிய இன்னும் 3 நாள் பொறுத்து சாகுவான். அதான் பாலாஜிக்கு நேர்ந்தது. ஒரு அன்பாக பேசியிருந்தால், ஒரு அணுகுமுறை பாசிட்டிவாக பேசணும். அதெல்லாம் தேராது, போகாது, போகிறது போகிறதான் தெரியும். இருந்தாலும் பார்க்கலாம்பா, இரு நாங்கள் பார்க்குறோம், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறோம், கவலைப்படாத, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு தைரியம் கொடுக்கணும் மருத்துவர்கள். இறந்து போயிட்டா நான் உன் மேலே நான் 302 கேஸை போட போகிறாங்க, கொலை கேஸை போட போகிறாங்க. ஏன் டாக்டர் வந்து நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்துட்றேன், கவலைப்படாதீங்கன்னு சொன்னார், அவர் தான் சாவடிச்சிட்டார் சொல்ல முடியுமா? கிடையாது. ஒரு ஊக்குவிக்கணும். ஏன்னா எனக்கு தெரிந்த மருத்துவர்கள், நான் பழகிய மருத்துவர்கள்லாம் அப்படி மனிதநேயத்தோட உள்ளவங்க. இன்னைக்கு நாராயண பாபுன்னு ஒரு டாக்டர் ஒருத்தர் GH டீனா இருந்தார். யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம், என்ன உதவி வேணாலும் கேட்கலாம், செய்வார். கனகசபன் ஒருத்தர் இருந்தார், அற்புதமான மனுஷன். இதே GHல மெட்ராஸ் GHல டீனா இருந்தவர். ஏன் நம்ம அவர்லாம் பேசுகிறோம்? மனிதநேயத்தோடு இருந்தவங்க. டாக்டர் நாராயணன் ஒருத்தர் இருந்தார், VP Narayanan. அவரை மாதிரி தான் அந்த உலகத்தில் டாக்டரை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு தெய்வத்துக்கு உண்டான ஒரு ஈடான ஒரு மனிதர். அவர் வந்து 11 மணி தான் ஆஃபீஸு, 8 மணிக்கெலாம் வந்துடுவார். அவர் டீன், 11 வந்தால் போதும், 4 மணிக்கு போனால் போதும். ஆனால் நைட்டு 8 மணி வரைக்கும் இருப்பார். ஏன் தலையெழுத்து அவருக்கு? ஏன்னு கேட்டால் நான் இருந்தால் இந்த டாக்டருங்க இந்த வார்டில் ஒழுங்காக வேலை பார்ப்பாங்க ரிஷி, 4 பேஷண்ட்டை பார்ப்பாங்க, நான் இழுத்து மூட்டு போயிட்டேன்னா எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க, ஏதோ நம்மளால் இந்த சமூகத்துக்கு இந்த உதவி பண்ணுவோம். அந்த மாதிரி மனித நேயம் உள்ள டாக்டர் அந்த உலகத்தில் வாழ்ந்தவங்க இதே ஜிஹெச்சில். ஏன் நம்ம அதெல்லாம் சொல்கிறோம்? இந்த மாதிரி பாலாஜி போன்ற மருத்துவர்கள் இது போன்று நீங்கள் நடந்துக்க கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு அந்த பையன் வந்து பண்ணிட்டான். ஆனால் கொலை செய்கின்ற நோக்கத்தோடு வந்திருந்தான்னா அந்த மொக்க கத்தி எடுத்து வந்திருப்பான். அவன் மார்க்கெட்டில் போய் கத்தி வாங்கியிருப்பான் கொலை பண்ணுறதுக்கு. ஆத்திரத்தில் ஏன் அப்பா இல்லை, அம்மா சீரியஸாக இருக்காங்க, எவ்வளோ தான் செலவு பண்ண முடியும்? கத்திரிக்காய் நறுக்கிற கத்தி எடுத்துன்னு உணர்ச்சி வசப்பட்டு போய் குத்திட்டான். அது ஒன்றும் ஆகலை, நல்ல வழியாக பாவம் அவர் தப்பிச்சிட்டாருன்னு வச்சுங்க. அதனால் வந்து அவன் குத்தன அவன் கரெக்டு, தொண்டையை அறுத்துருக்கணும் அப்படிலாம் பேச வரல. அவனுடைய உணர்ச்சி வசப்பட்டான், எமோஷனல் ஆகிட்டான். டாக்டரை போய் குத்தணுன்ற மோட்டிவ்லாம் கிடையாது. போலீஸுக்கு நல்லா தெரியும். சரி, போலீஸ் வந்தாங்க, வீட்டுக்கு வந்தாங்க. ஏற்கனவே அவங்க பார்த்துருந்த கேஸ் ஷீட் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க போலீஸு. ஒரு ரெக்கார்டும் கிடையாது அங்கே. எதுக்கு நீ எடுத்துன்னு போகிற ரெக்கார்டை அழிக்கிறதுக்கு? அதுக்கு தானே. இது என்ன நியாயமா? இது போலீஸ் பண்ணுறது நியாயமா சொல்லுங்க? என்ன சட்டமோ அதன்படி பண்ணுங்க. உடனே நடவடிக்கை எடுக்கணும். பாதுகாப்புல நடவடிக்கை. அவனை தான் திருநாட்சன் போட்டு உள்ள போட்டாங்களா, அப்புறம் என்ன நடவடிக்கை? கொலை முயற்சி வழக்கு போட்டு அந்த பையனை உள்ள போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்? இவ்வளோ பேச்சு பேசுறோமே, எங்களுக்கு பாதுகாப்பு தேவை பாதுகாப்பு தேவைன்னு டாக்டருங்க குதிக்கிறாங்களே, போலீஸ் அவங்களுக்கு யாரு பாதுகாப்பு கொடுக்குறது? ரவுடி பையன் டமால் எடுத்து வெட்டிட்டு போயிடுறான், குத்திட்டு போயிடுறான், துப்பாக்கி சுட்டுட்டு போயிடுறான் ரவுடி பையன், தெரியுங்களா? அதனால தான் பொறுத்து பொறுத்து பார்த்து டமால்னு சுட்டுறான் போலீஸ், என்கவுண்டர் போட்டுறாங்க. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இவனை கூட்டு போய் கோர்ட்டில் நிறுத்தி ரிமாண்ட் பண்ணி கேஸை போட்டோம்னா கேஸு 20 வருஷம் இழுக்கும், அப்புறம் விடுதலை ஆகி போயிடுவான். அப்போ போலீஸுக்கு எவ்வளோ கடுப்பு இருக்கும். அதனால தான் டம் டம் போட்டாங்க. இப்போ சிட்டி அமைதியாக இருக்குது, புரியுதுங்களா? போலீஸையே வெட்டுறான், போலீஸையே சுடுறான், டாக்டர் நீ ஏமாத்துறான். அவன் கொலை பண்ணணுன்ற நோக்கத்தோடு வந்திருந்தா நம்ம சொல்லலாம். கொலை பண்ணுற நோக்கத்தோடு வரல. நீங்கள் பண்ண மிஸ்பிஹேவிங், தவறாக அந்த நோயாளிக்கிட்ட அணுகுமுறை சரியில்லை, அந்த கோபத்தில் வந்தது தான் அந்த பையன் பண்ணியிருக்கிறான். எல்லா டாக்டரும் அப்படியே இருக்காங்க சொல்லுங்கள். ஆனால் பல டாக்டரு இந்த மாதிரி மூஞ்ச காமிக்கிறவங்களா தான் இருக்கிறாங்க. பொறுமை இருக்கணும். மருத்துவத்துறை வந்து சகிப்புத்தன்மை இருக்கணும், பொறுமை இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நோயாளிகளை ஒழுங்கான முறையில் நீங்கள் சிகிச்சை அளிக்க முடியும். இப்போ நான் கூட தான் ஒரு மருத்துவமனைக்கு போனேன், கேஎம்சிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன். என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணார் டாக்டரு. பார்த்துட்டு ஏற்கனவே எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி கால் ஃப்ராக்சர் ஆனது. டாக்டர் என்ன சொல்கிறாரு, உடனே எழுதுறாரு. எழுதி இந்த வார்டுக்கு போங்க, கேஎம்சியில் எடுத்துன்னு போய் கொடுங்க, ஃபிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் எடுங்க போங்க அப்படிங்கிறாரு. அங்கே போனால் புக் எடுத்து மூஞ்சில் அடிச்சுட்டு போங்க வெளியே, நாளைக்கு வாங்க, வேலை கிடையாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறாங்க டாக்டர்.
எழுதி கொடுத்த டாக்டரும் ஒரு ப்ரொஃபஸர். நான் அவங்ககிட்ட போய் சண்டை போட முடியுமா சொல்லுங்க? மூஞ்சில் அடிச்சா மாதிரி தூக்கி அடிச்சு சொல்றாங்க. இதை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன் சொல்லுங்க? அதுதான் அந்த பையன் பொறுக்க முடியாத வந்து பண்ணான். இந்த மாதிரி பல உதாரணம் இருக்குங்க, புரியுதுங்களா? மருத்துவர்களை ஏன் தெய்வமாக நினைக்கிறாங்க? உயிரை காப்பாற்றுவான் பகவான், புண்ணியவான், என் உயிரை காப்பாற்றுனாப்பான்னு சொல்கிறாங்க. அப்போது எவ்வளோ பெரிய ஒரு பேர் உங்களுக்கு சொல்லுங்கள், எவ்வளோ ஒரு புனிதமாக உங்களை நம்புகிறாங்க. அது உங்களுக்கு தெரியல. வர பேஷண்ட்டுங்களை அன்பாக ஒரு 4 வார்த்தை பேசுங்க, அடுத்த நாள் உங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி செத்து போனால் கூட உங்கள் மேலே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் வள்ளு வள்ளு வள்ளுன்னு உழுந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நடக்கும் நாட்டில். பொறுமை இருக்கணும். மருத்துவர்கள் எப்பொழுதுமே பொறுமையோடு இருக்கணும். இப்போ பாருங்கள், அந்த அம்மாவுக்கு இப்போ இனிமேல் எங்கேயும் போய் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. பிரேமாவா அந்த அம்மா பேர், அந்த அம்மாவுக்கு எங்கேயும் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இவ்வளோ ஃப்ளேரப் ஆகி போச்சு நியூஸு. எங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறாங்க? அந்த பையனும் ஜெயிலுக்கு போயிட்டான். கத்தி குத்து வாங்கின ஒரு டாக்டரு, ட்ரீட்மெண்ட்டு போயின்னு இருக்குது. உடனே அரசியல் தலைவர்கள்லாம் வந்து டாக்டருக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. என்ன பாதுகாப்பு இல்லை, என்ன பாதுகாப்பு? உடனே ஆட்சியாளர் மேலே பேசுறது. நேற்று வந்து விஜய் பேசுறாரு. எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, அவன் ஏன் அந்த மருத்துவரை கத்தியால் குத்தினான் தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? அதை ஆராய்ஞ்சு பார்த்தீங்களா? ஆராய்ஞ்சு பார்க்காத உங்க இஷ்டத்துக்கு பேசுறது, உடனே அரசாங்கம் மேலே பழி சொல்றது. டாக்டருக்கும் ஒரு பையனுக்கும் நடந்த விஷயம் இது. வந்து என்ன போலீஸையும் அரசாங்கத்தையும் குற்றம் சொல்றது என்ன அர்த்தம் இருக்குது சொல்லுங்க? இப்போ பாதுகாப்பு எவ்வளோ நேரம் பாதுகாப்பு போடுவீங்க? எத்தனை போலீஸை போடுவீங்க? இப்போ வர ஆஸ்பத்திரி வரவங்கெல்லாம் மெட்டல் டிடெக்டர் வச்சு செக் பண்ணுறாங்களா? பார்க்குறேன் நாங்கள் பார்க்க தானே போகிறோம். இது எத்தனை வருஷம் பண்ண போறீங்கன்னு எவ்வளோ நாளைக்கு பண்ண முடியும் உங்களால் இது? அதனால் மருத்துவர்கள் பொறுமையை கையாளணும். நீங்கள் படித்தவங்க, பாமர மக்கள் உங்களை நாடி வரும்போது திமிர்தனமாக பேசக்கூடாது, புரியுதுங்களா? ஒரு விஐபி வெள்ளையும் சொல்லியுமா வரான், அவங்ககிட்ட பேசுவீங்களா? உடனே அடிப்பான் அவங்கள, பலாருன்னு கன்னத்தில் அரைவான். அவனுக்கு தெரியும் எல்லாமே. ஏழைங்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்காதீங்க. தலகாஞ்சவங்கிட்ட பண்பாக நடந்துக்குங்க, அன்பாக நடந்துக்கோங்க. அதுதான் உங்களை வகுப்புலேயும் சொல்லி கொடுக்குறது. ஏன் தெய்வத்துக்கு ஒப்பிடுறதுனா இதுதான். தெய்வம் தண்டிக்காது, தெய்வம் நமக்கு வந்து அருள் பாலிக்கும். அதனால தான் டாக்டர் தெய்வம்ன்றான். அப்போ அந்த டாக்டர் என்ன பண்ணணும்? அருள் பாலிக்கணும், அவங்கள அரவணைக்கணும் நோயாளிகளை. அதை விட்டுட்டு ஏனோ தானோன்னு பேசி எடக்கு முடக்கா பேசி, நீ டாக்டர் நான் டாக்டர் அவங்ககிட்ட போய் பேசினா அது அது பேச்சா இது சொல்லுங்க.
சொல்லுங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், அரசியல் தலைவர்கள் முட்டாள்தனமாக பேசக்கூடாது. எந்த விஷயம் நடந்தாலும் ஆராயணும். இந்த விஷயம் ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, இந்த விஷயம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத உள்நோக்கி போய் அதை உள்வாங்கி அதன் பிறகு பேசணும். எட்டேன் கவுத்தேன்னு போலீஸை திட்டுறது, அரசாங்கத்தை திட்டுறது, மற்றவங்களை திட்டுறது, நாங்களும் அப்படி பேசுகிறவங்க தான். பொறுமையாக பார்த்து பேசுவோம், முட்டாள்தனமெல்லாம் பேச மாட்டோம். அதனால் இது போன்ற நிகழ்வு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா மருத்துவர்களுக்கு மனநல ஆலோசனை கொடுக்கணும். மனநல மருத்துவர்களை வைத்து சாதாரண டாக்டருங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். பேஷண்ட் கிட்ட எப்படி நடந்துக்கணும், வர அட்டன்ட்கிட்ட எப்படி நடந்துக்கணும், நர்ஸுங்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு தேரணிராஜன் டீனா இருக்காரு. அவர் போய் நான் அவரெல்லாம் பார்க்கறது அப்பாயின்மெண்ட்டு தேவையில்லை. டீனுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கினேன். இது வரைக்கும் என் வாழ்க்கையில் அதை மாதிரி நான் வார்த்தை கேட்டதில்லை. அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்களா? எதுக்கு டீன்னு பார்க்கறது அப்பாயின்மெண்ட் வாங்கணும்? அப்புறம் நாங்கள் போகிறதுக்கு எடுத்து உள்ளே போனால் அவர் நாலஞ்சு பொம்பளை உட்காந்து பேசியிருக்கிறார் தலைவர் தேரணிராஜன். அதுக்கப்புறம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நாங்கள் மரியாதை நிமித்தமாக பார்க்க போனோம். எதுக்கு சொல்ல வரேன்னா மரியாதை கொடுக்கணுங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருங்க நீங்கள். ஸ்ரீமான் பொதுஜனங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கலன்னா அப்போ எதுக்கு இந்த வேலை, எதுக்கு இந்த பதவி உங்களுக்கு சொல்லுங்க. அதனால தான் இனிமேலாவது பொறுமையாக இருங்க. பேஷண்ட்டுக்கு எதாவது கேட்டாங்கன்னா சொல்லுங்க, என்ன நடந்திருக்கு, நாங்கள் என்ன செஞ்சுன்னு இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லுங்க. அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன கௌரவம் சொல்லுங்க. அந்த ஈகோலாம் பார்க்காதீங்க, சமமாக பார்க்குறீங்க. மனிதனை மனிதனாக பாருங்கள். உங்களை நிச்சயமாக இந்த சமுதாயம் பாராட்டும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.